இங்கே நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கிற செல்வி கேஸ் உரிமையாளர் ஐயா எம்பி ஐயப்பன் அவர்களை வரவேற்கிறேன். பிற்பகல் உணவை சொன்னேன், காலை உணவு அவருடைய வீட்டில் தான் நான் சார் எப்பொழுதும் சென்ற முறை வந்திருந்த பொழுதும் அங்கே தான் காலை உணவை நான் சொல்வேன். நான் ஒரு பெரிதாக ஒரு சாப்பாட்டு பிரியன் இல்லை. உங்கள் வீட்டுக்கெல்லாம் வர வேண்டும் என்றால் நிறைய வயிற்றோடு வர வேண்டும். நான் கொஞ்சமாகத்தான் சாப்பிடுவேன். காலைல அவர்கள் அவர்கள் பரிமாற திணறினார்கள். அவ்வளவு அன்புக்குரிய மாமனிதர்களெல்லாம் இங்கே இருப்பதும் அவர்கள் இந்த மன்றத்திலே இருந்து திளைப்பதும் அதெல்லாம் நமக்கு ஒரு கிடைத்திருக்கிற பேறு. இவர்களையெல்லாம் சந்திப்பதற்கும் இவர்களோடு சேர்ந்து சிந்திப்பதற்கும் எங்கோ இருக்கிற எனக்கு கிடைத்த இந்த வாய்ப்பை நான் கற்ற தமிழ்தான் எனக்கு தந்தது என்கிற உணர்வு எனக்கு. நேற்று இரவு மயிலாடுதுறை மாவட்டத்தினுடைய புத்தக காட்சியிலே மாவட்ட ஆட்சியர் முன்னால் கவியரங்க தலைமை புத்தக வனத்தில் பூக்கும் புதுமை மலர்கள் என்று நான் பேசிவிட்டு அங்கிருந்து நான் புறப்பட்டேன். ஒவ்வொரு இடங்களிலேயும் ஒரு சொட்டு ரத்தமாவது ஊறுகிறது. நமக்கு ஊற வேண்டும், எதிரே இருப்பவர்களுக்கும் ஊற வைத்து விட்டு போக வேண்டும் என்கிற உணர்வோடு பேசுகிறவன். நூலைப்படி, சங்கத்தமிழ் நூலைப்படி, முறைப்படி நூலைப்படி, காலையில் படி, கடும் பகல் படி, மாலை இரவு பொருள் படும்படி நூலைப்படி, கற்பவை கற்கும்படி, வள்ளுவர் சொன்னபடி கற்கத்தான் வேண்டும் அப்படி, கல்லாதவர் வாழ்வது எப்படி, சாதி என்னும் தாழ்ந்தபடி நமக்கெல்லாம் தள்ளுபடி, சேதி எப்படி தெரிந்து படி, தீமை வந்துடுமே மறுபடி படி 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 என்று சொன்னாரே பாவேந்தன். அப்படி படிக்கிற உணர்வுகளை ஏற்படுத்துவதும் துடிக்கிற உணர்வுகளை தூண்டி விடுவதும் தான் நமக்கான வேலை. நமக்கு தொழில் கவிதை, நாட்டிற்கு உழைத்தல், இமைப்பொழுதும் சோராதிருத்தல். எங்கள் பாட்டன் பாரதி, எனக்கு என்ன தொழில்? கவிதை செய்வது. அதுபோல கவிதை செய்தவர்கள், திரைத்துறையில் கவிதை செய்தவர்கள், அற்புதமான பண்பாடு என்கிற பாட்டை நெய்தவர்கள் இரண்டு பேர். அந்த இரண்டு பேரை எடுத்து வைத்துக் கொண்டுதான் நாம் இன்றைக்கு பேச இருக்கிறோம். ரெண்டு பேருமே நமக்கெல்லாம் மிகவும் அறிமுகமானவர்கள். அந்த பாடல்களை எல்லாம் இன்னைக்கு இருக்கிற பாடல்கள் இன்னைக்கு வரும், நாளைக்கு போகும். அதிகபட்சம் ஒரு ஒரு மாதம் இருந்தாலே இந்த பாட்டு காணாமல் போய்விடுகிறது. ஆனால் அந்த பாடல்கள் எல்லாம் காலத்தை கடந்து வாழ்கிறது. ஒருவருக்கு பெயர் கவியரசு kannadhasan.
கிண்ணதாசனாயிருந்து கிருகிருக்கும் கவி படைத்த பண்ணதாசன், அந்த பார்வையக்கும் kannadhasan. ஒரு கையில் மதுவும் ஓர் கையில் மதுவும் ஓர் கையில் மங்கையரும் சேர்ந்திருக்கும் வேளையிலே என் ஜீவன் பிரிந்தால்தான் நான் வாழ்ந்த வாழ்க்கை நலமாகும், இல்லை எனில் ஏன் வாழ்ந்தாய் என்றே இறைவன் என்னை கேட்பான் என்று எழுதினார். வாக்கு மூலம் எல்லாம் பட்டுக்கத்தரித்தார் போல் சுயமதிப்பீடுகள் எல்லாம் உண்மையை சொல்பவையாகவே இருக்கும். கண்ணதாசனை போல விமர்சனத்துக்கு ஆளானவர்கள் யாரும் இருக்க முடியாது. ஆனால் அந்த விமர்சனங்களை தாண்டியும் அவன் வானம் தொடுகிற அளவுக்கு புகழை வைத்துக் கொண்டிருக்கிறான் என்றால் அந்த ஞானத்தில் கிடைத்த அந்த தமிழினுடைய சாரம் இருக்கிறதே, அதன் ஈரம் இருக்கிறதே, அது இன்று வரைக்கும் நம்முடைய நெஞ்ச தடத்திலே நீந்திக் கொண்டே இருக்கிறது. எளிமையான தமிழ், எளிமையான தமிழ். கண்ணதாசனுடைய வாழ்க்கை என்று நீங்கள் பார்த்தால் ஒரு ஐம்பத்தி நாலு வயது வரைக்கும் அவர் வாழ்ந்திருக்கிறார். இன்னும் கொஞ்சம் வாழ்ந்திருக்கலாம். மூன்று மனைவியர்கள், குழந்தைகள் எத்தனை பேர் தெரியுமா? குழந்தைகள் எத்தனை பேர் யாருக்காவது தெரியுமா? பதினைந்து பேர். பதினைந்து குழந்தைகள். முதல் மனைவிக்கு ஏழு குழந்தை, அடுத்த மனைவிக்கு ஏழு குழந்தை. கடைசியாக ஐம்பது வயதிலே அவர் திருமணம் செய்து கொண்டார் ஒரு புலவர் பெண்ணை, திருவையாறு கல்லூரியிலே பயின்ற அவர். அதுக்கு ஒரே ஒரு குழந்தை, பதினைந்து குழந்தை. தன்னை குழந்தைகளோடு இருக்கிற பொழுது இந்த காந்தி kannadhasan அவருடைய பிள்ளைகள்ல ஒருவர் எழுதுவார், எல்லாம் ஒரு கூட்டம், இதுவே ஒரு பள்ளிக்கூடம், எல்லாம் பள்ளிக்கூடம் போகும் பிள்ளைங்க எல்லாம் போயிட்டு வருவோம். அப்படி படிக்கும்போது ஒவ்வொரு கிளாஸ் அப்படி பாஸ் பண்ணும்போது எங்கள் அப்பா தேர்வு தேர்வு நேரத்தில் சொல்லுவார், டே பா பாஸ் பண்ணிடணும், படிச்சிடணும், பாஸ் பண்ணீங்கன்னா எல்லாருக்கும் ஒரு ஒரு ரூபா தருவேன், பாஸ் பண்ணா ஒரு ரூபா தருவேன். என் தம்பி ஒருத்தன் ஃபெயில் ஆயிட்டான். என்ன பண்ணாரு எங்க அப்பா, எல்லாருக்கும் ஒரு ரூபா கொடுத்தாரு, அவனுக்கு ரெண்டு ரூபா கொடுத்தாரு, ரெண்டு ரூபா கொடுத்தாரு. இப்ப நான் கேட்டேன், ஏப்பா பாஸ் பண்ணி எங்களுக்கெல்லாம் ஒரு ரூபா கொடுத்துட்டா ஃபெயில் ஆயிட்டா அவனுக்கு ரெண்டு ரூபா கொடுத்தியேன்னு கேட்கும்போது, பாஸ் பண்ணா உங்களுக்கெல்லாம் மகிழ்ச்சி இருக்கும் ஒரு ரூபா, அவங்க கவலைப்பட்டுக்கிட்டே இருப்பா இல்லையா, அந்த கவலையை போக்குறதுக்காக ஒரு ரூபா சேர்த்து கொடுத்திருக்கிறேன், இந்த கவலை அவனை படிக்க வைக்கும், அவனை உயர்த்தும் என்று சொன்னார். அவர்தான் ஒரு எம்பிபிஎஸ் டாக்டராக மாறினார்.
ஒரு வாழ்க்கையில் இவர்களுடைய வாழ்க்கைகள் இருந்தெல்லாம் சின்ன சின்ன பாடங்கள், சில நிமிடங்கள் தான் படிப்போம், அதில் கிடைக்கிற பாடங்கள். அவரே ஒரு பள்ளிக்கூடமாக பல்கலைக்கழகமாக விளங்கினார். எத்தனை எம்ஃபில், எத்தனை பட்டங்கள் அவரை வைத்துக் கொண்டு, அவர் பாடல்களை வைத்துக் கொண்டு, அவர் கவிதைகளை வைத்துக் கொண்டு எத்தனை பேர் தங்களுக்கான விருதுகளை எல்லாம் தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள் என்று பார்க்கிற பொழுது உயர்ந்து நிற்கிறார். அப்படி ஒரு வாழ்க்கை. சிறுகூடல்பட்டி. இன்னொரு கவிஞர் pattukkottai kalyanasundaram. pattukkottai என்றால் அரசியல்வாதிகளுக்கு என்ன நினைவு வரும் என்றால் அழகிரிசாமி என்கிற ஒரு மிகச்சிறிய திராவிட இயக்க தலைவருடைய நினைவு வரும். pattukkottai அழகிரி அற்புதமான பேச்சாளர். ஆர்த்த சபை நூற்றொருவர், ஆயிரத்து ஒன்றாம் புலவர், வார்த்தை பதினாயிரவர் என்றாள் அவை பெருமாள்.
நூற்றி நூற்றி பத்தொம்போது நூற்றி பத்தொம்போது மயிலாடுதுறை, மதுரை பஞ்சாயத்து, உழவர் கார்னர், ஃபோன் நம்பர் இந்த அட்ரஸ்.
சபையில போய் அறிஞர்கள் சபையில உட்காரணும்னா நூத்துல ஒருவன் தான் உட்காருவாங்க. எல்லாரும் போய் அறிஞர்கள் சபையில உட்கார முடியுமா? நூற்றில் ஒருவர் தான் ஆர்த்த சபையிலே உட்கார முடியும். அறிஞர்கள் சபையிலே ஆயிரத்து ஒன்றாம் புலவர், அறிவுடையவர்கள், அறிஞர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் ஆயிரத்தில் ஒருத்தர் தான். ஆனால் வார்த்தை பதினாயிரத்து ஒருவர். மேடைகளில் ஏறி அறிஞர்கள் மனம் கொள்ளும்படியாக பேசக்கூடிய ஆற்றலும் திறமையும் புலமையும் தலைமை புலமையும் பத்தாயிரத்தில் ஒருவருக்குத்தான் கிடைக்கும் என்று அவை பெருமாட்டி சொன்னாள். அப்படி அந்த அழகிரி ஆர்த்த சபை பேசக்கூடிய அவ்வளவு ஆற்றல் படைத்த அந்த அழகிரி நினைவுக்கு வருவார். அதற்கு அடுத்தபடியாக kalyanasundaram தான் நினைவுக்கு வருவார். அழகிரி அழகிரியுடைய பேச்சை பயன்படுத்தி இந்த நாட்டை திருத்த வேண்டும் என்று ஆசைப்பட்டார். pattukkottai kalyanasundaram சமுதாய கேட்டை திருத்துவதற்காக தன் பாட்டை பயன்படுத்தினார் என்பதுதான் அவருக்குள்ள சிறப்பு. நல்லா தட்டலா, குளிர் இங்கே இருக்கு. இந்த மார்கழி மாசம் தை மாசம் வந்தாலே கொஞ்சம் நான் சொல்லுவேன், மார்கழி மாசம் தை மாசம் எல்லாம் கொஞ்சம் மரியாதையான மாசம். யாரை பார்த்தாலும் இப்படியே தான் இருப்பாங்க. இல்லை, பேசிக்கொண்டிருக்கிற பொழுதே கை இப்படி இருக்கும். தூரத்திலிருந்து பார்க்கிறவன் என்ன நினைப்பான்னா, இந்த ஆளு ரொம்ப பணிவானவன் போல இருக்கு, எதிரே நின்று அங்குசாமி ஐயாட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது கையை கட்டிக்கிட்டே பேசுறானே அப்படிம்பா. கையை எடுத்தா குளிர் எனக்கு இல்லையா தெரியும், உனக்கு என்ன ஆச்சுன்னு வைக்கல. அப்ப அந்த மாதிரி pattukkottai kalyanasundaram ஒரு சிறந்த, மிகச்சிறந்த தன்னுடைய ராஜவாட்டியை அமைத்துக் கொண்டு தனக்கென வாழ்ந்தவர். அவர் ஊர்ந்த ஊர் வாழ்ந்த ஊர் சங்கம் படைத்தான் காடு. சங்கம் படைத்தான் காடுன்னு பேர். இவர் சிறுகூடல் பட்டி, நான் சொல்வேன் சிறுகூடல் பட்டியில் பிறந்திருந்தாலும் அவர் பட்டிக்காரர் அல்ல, பட்டினத்தாரை போலவே வாழ்ந்த பெரும் ஞானி. இவன் சங்கம் படைத்தான் காட்டிலே பிறந்தாலும் காட்டிலே பிறந்தவனா பிறக்கிற பொழுதே தமிழ் பாட்டிலே பிறந்தவன். அவன் வந்து பிறக்கிற பொழுதே பாட்டிலே பிறந்தவன். அவங்க அப்பா ஒரு புலவர். நினைச்ச பொழுதெல்லாம் அப்படி போகிற இடத்திலெல்லாம் பாட்டு கட்டி கொண்டே இயற்கையோடு இயைந்து நாட்டுப்புற சிந்தனைகளை உள்ளே வாங்கி கொண்டு நிஜ வாழ்க்கையில் பாமர மக்களோடு பாட்டாளி மக்களோடு சேர்ந்து குலாவி பேசியே அவன் பாட்டாளி, கவிதை பாட்டாளியாக மாறியவன். அப்படிப்பட்ட அந்த pattukkottai kalyanasundaram. இந்த ரெண்டு பேருடைய பாடல்களை வச்சு பேச போறோம். kannadhasan இலக்கியத்தை பாடலாக செய்தவன், பாடலையே இலக்கியமாக செய்தவன். அந்த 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 நோக்கில் அந்த ஆங்கிள் அவர் பார்த்தா பேசிக்கிட்டே இருக்கலாம், பேசிக்கிட்டே இருக்கலாம். ஒரு திரைப்பட பாடலுக்கு இலக்கிய அந்தஸ்து உண்டா, அது இலக்கிய தடத்தில் நிற்குமா என்று கேள்வி எழுந்த போது நிற்கும் என்பது என்று பேசுகிறவர்கள் எல்லாம் கண்ணதாசனை குறிப்பிட்டு தான் பேசினார்களே தவிர வேற யாரையும் பேசவில்லை. இலக்கியம் ஆகும்னு பேசினா எடுங்கய்யா கண்ணதாசனுடைய பாடலை. வீரம் வேண்டுமா, ஞானம் வேண்டுமா, கல்வி வேண்டுமா, ஆன்மீகம் வேண்டுமா, அனுபவ தெரிப்பு வேண்டுமா, எது வேண்டும்? உணர்ச்சி வேண்டுமா? அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா, ஆறிலும் சாவு நூறிலும் சாவு, தாயகம் காப்பது கடமையடா. மன்னாதி மன்னன் அந்த பாட்டை பாடிக்கொண்டு எம்ஜிஆர் வரும்போது அடிப்பான் பாருங்க விசில். இன்னைக்கும் அந்த பாட்டை கேளுங்க. எம்ஜிஆர் உடல் நலம் இல்லாமல் இருந்த பொழுது இந்த பாட்டை போட்டு போட்டு அவருக்கு காட்டினார்கள். இமய வரம்பினில் மீன்கொடி பொறித்தான் பாண்டியன். அந்த பாடல தெரிப்பதற்கு பாருங்க. கனக விசையரின் முடித்தலை நெறித்து கல்லினை கொணர்ந்தான் சேரமகன், இமய வரம்பினில் மீன்கொடி பொறித்து இசைப்பட வாழ்ந்தான் பாண்டியனே. அது உள்ளே வரலாறு, சோழர் வரலாறு, சேரர் வரலாறு, தமிழர் வரலாறை சொல்லி அச்சத்தை தூக்கி அப்பால் போடு துச்சமாக எழுந்து நில் மனிதனே என்கிற அந்த பாடல் எவ்வளவு காலமாக எனக்கு தெரிந்த அறுபது அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக நான் அதை கேட்டுக்கொண்டிருக்கிறேன்.
நமக்கு பிறகும் கூட இந்த மண்ணும் இந்த விண்ணும் இருக்கிற வரைக்கும், தமிழ் இருக்கிற வரைக்கும் அந்த பாட்டு இருக்குமா இருக்காதா? இன்னும் சொல்ல போனால் மனிதனுக்கு இரு காது இருக்கிற வரைக்கும், அது இருக்காது இருக்கிற வரைக்கும் இருக்காதுன்னு சொல்ல முடியாது, இருக்கும் என்று சொல்லக்கூடிய பாடலாக இருப்பது அந்த கண்ணதாசனுடைய பாடல் என்பதை பார்க்கணும். pattukkottai க்கு மக்கள் கவிஞர்னு பேர். மக்கள் கவிஞர் பட்டத்தை அவருக்கு யார் கொடுத்ததுன்னா யாரும் கொடுக்கல, மக்களாகவே கொடுத்தார்கள், மக்களாகவே கொடுத்தார்கள். கண்ணதாசனுக்கு கவியரசுன்னு பேர். இடையில வந்தால் நம்ம வைரமுத்து. கவியரசு என்பது பல இலக்கிய அமைப்புகளை அவருக்கு கொடுத்தார்கள். கவிக்கு அரசர் என்பதில் எந்த மாறுபாடும் கிடையாது. நம்முடைய வைரமுத்து அவர்கள் வந்தார்கள். வந்தபோது அவருக்கு கவியரசு அப்படின்னு எல்லாரும் போட்டார்கள். அவர் ஒரு அவர் ஒரு கோணத்தில் அற்புதமான சிந்தனைகளுக்கு சொந்தக்காரர், மறுத்து பேச இயலாது. ஆனால் ஒரு கவியரசு ஏற்கனவே இருக்கிறாரே, இன்னொரு கவியரசா என்று கேட்டபோது உடனே என்ன பண்ணார் கலைஞர், என்ன பண்ணார்னா, அவர் கவியரசு, இவர் கவி பேரரசு, போகப்பான்னு பட்டிமன்றத்துக்கு தீர்ப்பு சொல்லிவிட்டார். ஆனால் அப்பொழுது கூட ஒரு நெருடல் இருக்கிறது. அவரை பாராட்டுவதற்கு எத்தனையோ வழிகள் இருக்கிறது, வேறு எத்தனையோ வித்தக வித்தக விருதுகளை வழங்கலாம். ஆனால் தமிழ் இலக்கியத்தில், அதுவும் திரையுலகத்தில் எளிய தமிழ், எங்க அங்குசாமி ஐயாவோட பேசிக்கிட்டு இருக்கும்போது, துரை அங்குசாமி ஐயாவிட்ட பேசும்போது சொன்னார், இந்த தமிழை அன்னைக்கு பழையவர்கள் எல்லாம் எவ்வளவு கடுமையாக பயன்படுத்தி இருக்கிறார்கள். இந்த பாரதி வந்தான், பாரதி தான் நமக்கு பாட்டை எளிமைப்படுத்தி தந்தான். ஒரு காவடி சிந்து உண்டு, களமாம் வண்ணத்தில் அந்த கோலமாம் மரத்தின் மீது காளி சக்தி என்ற பெயர் கொண்டு ரீங்காரமிட்டுலவும் ஒரு வண்டு தளல் காடும் விடி நூல் காலும் விடி நீல வண்ண மூல அத்துவாக்களெனும் கால்களார் உடையதென கண்டு மறை காணும் முனி ஓர் உரைத்தார் பண்டு மேலுமாகி கீழுமாகி வேறுள்ள திசைகளாகி விண்ணும் மண்ணுமான சக்தி வெள்ளம் இந்த விந்த எல்லாம் அங்க திசை கள்ளம் பல வேதமாய் அதன் முன்னுள்ள நாதமாய் வந்து விளங்குகின்ற வீரசக்தி வெள்ளம் என்னுடைய உள்ளம். அந்த கவிதை கடைசியா போய் முடியும். இதில் ஏதாவது புரியுதா? ஒண்ணும் இல்ல. காவடி சிந்தனை எழுதுகிறான். ஒரு காளியம்மை காளியம்மாவை பற்றி பாரதி எழுதுகிறான். மிகப்பெரிய தத்துவ கோட்பாட்டோடு எழுதுகிற விஷயம். இதுக்கு தனியாக ஒரு பொழிப்புரை வேண்டும், தனியாக ஒரு பரிமேலழகர் வேண்டும். இப்படியே காலம் பூராவும் இருந்தால் என்னாவது யோசிக்கிறான் அவன். எளிமையான மெட்டோடு, எளிமையான இசையோடு, எளிமையான உணர்வோடு கொண்டு போய் கொடுக்க வேண்டும்னா புரியாத இந்த பாட்டை எழுதிய புலவனாக இருக்கிற பாரதி தான் ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா, கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பான்னு.